ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கலுக்கு வந்து நம்ம ஐடி பண்ண போகிறோங்க. அப்படியே வந்து நாமக்கல்லையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
நம்ம சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேருந்து கட்டணம் முப்பத்தி ஆறு ரூபாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்குறோங்க. நாமக்கல்லில் ஒரு மிகப்பெரிய ஒரு புராணம் வரலாறு சொல்லக்கூடிய ஒரு மலைக்கோட்டை ஒன்று இருக்குதுங்க. அது நாமக்கல்லில் மத்தியத்தில் அமைஞ்சிருக்குது. சென்ட்ரலில் தான். நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்டு நாமக்கல், இப்போ நியூ பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நாமக்கல்லுடைய பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இந்த மலைக்கோட்டை வந்து இருக்கும். நாமளும் நாமக்கலுக்கு பல டைம் போயிருக்கிறோங்க. ஒரு டைம் ஆச்சு இந்த மலைக்கோட்டைக்கு போயிட்டு வரணும்னு சொல்லி எண்ணம் இருக்குது. இந்த டைமும் அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணம் மேற்கொண்டுட்டு இருந்தோங்க. ஆனால் அங்கே போயிட்டு நம்மளுடைய ஒர்க்கு முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம மலைக்கோட்டைக்கு போக முடியல. அதனால் நான் ரிட்டன் வீட்டுக்கு திரும்பிட்டேங்க. அதேமாதிரி இப்போ நம்ம பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் என்னன்னுங்கிறதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். ஆதார் மூலியமாக கைரேகை வச்சு பணம் எடுத்து தரக்கூடிய தொழிலுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போய் அங்கேருந்து ஒரு கிராமத்துக்கு போய் அங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டு வருவோங்க. குறிப்பாக பெண்களுக்கான ஒரு ஏற்ற பிஸ்னஸாக தான் இந்த ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய ஐடி பிஸ்னஸ், நெட் சென்டர் ஐடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கைரேகை வச்சு பணம் எடுத்து தரலாம். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு மூலிமா பணம் எடுத்து தரலாம். Mobile recharge, D D recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, PAN card PAN card apply பண்ணி தரது, இதுமாரி பல ஆன்லைன் சர்வீஸ் பண்ணி தந்து அதுக்கான கமிஷன்ஸ் வந்து கஸ்டமர்கிட்டையும் மற்றும் கம்பெனி தரப்புலையும் வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து பெரிய அளவுக்கு முதலீடெல்லாம் தேவைப்படாது. ஒரு ஃபோனு இருந்து பயோமெட்ரி இந்த கைரேகை மிஷின் இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது நஷ்டமே இல்லாத ஒரு தொழில் தான். ஓகேங்களா? இதை தான் நாம் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நம்ம வந்து ஐடி பண்ணி தந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோங்க. அப்படி
ஃப்ரெண்ட்ஸ், நாமக்கல் இப்போ வந்துட்டோங்க. இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ஒரு கிராமத்துக்கு ட்ராவல் பண்ணோம். அங்கே போய் தான் நம்ம ஐடி பண்ணிட்டு ட்ரைனிங் கொடுக்கணும் நண்பருக்கு. இப்போ அதுக்கான பஸ்ஸு மாறி ஏறியாச்சு. வாங்க, நம்ம அந்த ஊருக்கு கொஞ்சம் வில்லேஜ் வில்லேஜ் இருந்துச்சுன்னா அங்கே எப்படியெல்லாம் ஏரியா இருக்குதுன்னு சுற்றி பார்க்கலாம்.
இது நாமக்கல் பழைய பேருந்து நிலையம்.
இப்போ நாம் போகிறது வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவலு. காட்டுப்புத்தூர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போய் அங்கேருந்து ஒரு கிராமத்துக்கு போகணும். பஸ்ஸு ஃபுல்லாக காலியாக இருக்குது. ஒரு மூணு பேர் தான், என்னோட சேர்த்து நாலு பேர் தான் இருக்கிறாங்க.
நம்ம கஸ்டமரோடைய வில்லேஜ்க்கு வந்தாச்சு. இப்போ கால் பண்ணிட்டு நம்ம போய் ஐடி பண்ணிடலாம். நாமக்கல் பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சுங்க. மீண்டும் நம்ம ஒரு கிராமத்துக்கு ஐடி போட போயிட்டுங்க. இது ஒரு வில்லேஜ் சுற்றி சுற்றி ஸ்கூல் பிள்ளைங்களாம் ஏற்றிட்டு கொண்டு வந்து வரதுக்குள்ள படாத பாடு ஆயிடுச்சுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இங்கேருந்து நம்ம சேலம் பஸ்ஸு பிடிச்சி போகணும். சேலம் பஸ் ஏறியாச்சு. இனி ஒன் ஹவர் தான், ஒன் ஹவர் முக்கால் மணி நேரம் தான் ட்ராவல் வரும்.